கோவையை தலைமையிடமாக கொண்டு இயங்கி வரும் myv3 Ads என்ற செயலி செல்போனில் வீடியோ பார்த்தால் பணம் சம்பாதிக்கலாம் என்று விளம்பரப்படுத்திய நிலையில் குறைந்தபட்சம் ரூபாய் 360 முதல் அதிகபட்சம் 1,21,000 வரை முதலீடு செய்யலாம் என்றும், முதலீட்டுக்கு தகுந்த வகையில் தினசரி ரூபாய் 5 முதல் ரூபாய் 1800 வரை சம்பாதிக்கலாம் என்றும் விளம்பரப்படுத்தியது. இந்த செயலியை பயன்படுத்துவோர்களின் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே வந்த நிலையில் மோசடி புகார்கள் அதிகரித்துக் கொண்டே வந்ததை அடுத்து காவல்துறையினர் அதிரடியாக வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்தனர். இந்த நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் சக்தி ஆனந்தன் மற்றும் நிறுவனர் விஜயராகவன் ஆகியோர் கைது செய்யப்பட்டு விசாரணை செய்யப்பட்ட நிலையில் நாங்கள் உண்மையானவர்கள், எந்த முறைகேடும் செய்யவில்லை என்று விளக்கம் அளித்தனர். இந்த நிலையில் அதிரடியாக கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்து myv3 Ads செயலி நீக்கப்பட்டுள்ளது. இதனால் அந்த நிறுவனத்தில் முதலீடு செய்தவர்கள் அதிர்ச்சியடைந்தனர். ஏற்கனவே முதலீட்டு பணமும் வரவில்லை, வருமானம் பணமும் வரவில்லை என்று ஏராளமானோர் புகார் அளித்திருக்கும் நிலையில் திடீரென இந்த செயலி கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்து நீக்கப்பட்டுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் இதுகுறித்து myv3 Ads நிர்வாகிகள் விளக்கம் அளித்த போது இது ஒரு வழக்கமான நடைமுறைதான் என்றும், எங்களது நிர்வாக இயக்குனர் சிறையில் இருப்பதால் அவர் வெளியில் வந்ததும் எல்லாம் சரியாகிவிடும் என்று கூறி வருகின்றனர். ஆனால் எப்போது நிலைமை சரியாகும், முதலீடு செய்தவர்களுக்கு பணம் கிடைக்குமா என்பதையெல்லாம் பொறுத்துதான் பார்க்க வேண்டும்.